வாங்க வாங்க. நேற்று நைட்டு தாங்க ஜெனி வந்தா. காலையில குளிச்சுட்டு சுஜி கூட கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா.
என்னது, ஜெனி வந்துட்டாளா? சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். என்ன, இந்த பேக் எடுத்துட்டு போய் உள்ள வைமா.
நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
ம் ம்.
ஆ சரிம்மா. ஏமா, உங்க அப்பா அங்கிட்டு நிக்கிறாரு, எதுக்காப்புலயே புள்ள வருதுன்னு. நீ என்னடானா மெய் மறந்து போய்கிட்டு இருக்க. அப்பா அப்பா அப்பா.
ஜெனிமா, ஜேர்னி எப்படி இருந்துச்சு?
ஆ, டூர் நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா போனுச்சுங்கப்பா. அப்பா, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்ப்பா.
என்னடி, என் புள்ளைய ஏதாவது சண்டை போட்டியா? என் பொண்ணு முகமே சரியில்லையே.
ஐயோ, என்னங்க நீங்க என்னைய போய் சொல்றீங்க? நான் எதுக்குங்க நம்ம பிள்ளைய போயிட்டு சண்டை போட போறேன்? அவ என்னன்னு தெரியலங்க. நேற்று டூர்ல இருந்து வந்ததுல இருந்தே அழுதுகிட்டு தான் இருக்கா. ஆனா காலையில கோயிலுக்கு போறேன்னு நல்லா தாங்க சிரிச்சிட்டு சொல்லிட்டு போனா. இப்போ ஏதோ அழுதுகிட்டு வரா, என்னன்னு தெரியலங்க.
இந்த மாதிரி வயசு பொண்ணுங்க அழுகிறத என்னன்னு புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. பிள்ளையாச்சேன்னு சந்தேகப்படாம இருக்கிறதா, இல்ல வயசு பொண்ணுன்னு நினைச்சு கவலைப்படாம இருக்கிறதா, எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
ஐயோ, ஏங்க ஏங்க நில்லுங்க. என்ன ஆச்சு ஜெனிக்குன்னு தெரியலையே. எனக்கே மனசு குழம்பும் போல இருக்கு இவர் பேசுற பேச்சில.
ஐயோ, ஏய் ஏய் சிம்ரன், இடுப்புல வச்சு தூக்கிட்டு போக வேண்டியதானேடி?
அட ஏன்டி, இடுப்புல வச்சா இடுப்பு உடஞ்சிரும் போல இருக்குது. கையில தூக்கிட்டு போனாலும் கையை வளர்த்தியா இருக்குது, கையும் உடஞ்சிரும் போல இருக்கு.
ஏய், என்கிட்ட இன்னொரு வழி இருக்கு, அதை சொல்லிட்டாடி.
கஷ்டமே படக்கூடாது, வலிக்கவே கூடாது. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுடி.
ஏய், என்கிட்ட அப்படி ஒரு வழி இருக்கு, என்ன தெரியுமா? குளிக்காதடி, தண்ணி எங்கேயே வச்சுட்டு போயிரடி மூதேவி.
ஏ போங்கடி, எங்க தண்ணி தீந்துற போகுது. ஏ கவு ஏ கவு, இந்த அக்காவுக்கு என்ன ஆச்சோ, பிரம்மா பிடிச்ச மாதிரி போகுது. வீட்டுல இருந்து ஒருத்தி வராளா தண்ணி தூக்கிட்டு போறதுக்கு? நம்ம ஊழியத்தையே வாங்குறாளுக.
ஏக்கா, இந்த சிம்ரன் பாத்தியாக்கா, நம்ம கிட்டயே போய் சொல்லிட்டா. தண்ணி வலிய வலிய நிக்குது, கூட்டமா இருக்கு, சீக்கிரம் போங்கடிங்கிறா. ஏக்கா, என்ன வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க? ஏய் ஏக்கா, ஏய் ஏக்கா, ஏய் ராக்கு, இந்தாடி, ஏய் கிழவி.
ஆ, ஏ ரோட்டில் சொல்லுடி, என்னடி?
ஏக்கா, தண்ணிய மோருக்கா, சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
ஆ ஆ, நான் மோக்கிறேன் மோக்கிறேன்.
ஏக்கா, காட்டுக்காரி வர்றாங்களே, சீக்கிரம் தண்ணிய மோரு, இல்ல நம்ம டவுசர் அவுத்து தங்கு வர அறுத்துருவா.
ஆ ஆ, ஆ.
ஏக்கா, உனக்கு ஒரு சங்கதி தெரியுமா? எங்க மாமே இல்ல, எங்க மாமே அதான் தாய் மாமே நாய் மாமே, அது ஒண்ணுக்குள்ள இல்லாதவன் அவன் மாவ இருக்காலக்கா.
ஆமாண்டி, உங்க மாமா சின்னலபுரத்துல இருக்கிறவர் அவரா?
ஆ ஆமாக்கா, அந்த ஆளுதான்.
என்னாச்சுடி?
ஏக்கோ, எங்க மாமே உங்க அம்மா செத்து போச்சுன்னு சொல்லிட்டு வயசுக்கு நான் வந்தப்ப கொட்ட எனக்கு சீர் வரிசை செய்ய வரலக்கா. அந்த ஆளோட மவளுக்கு என்ன கெதின்னு கேளுக்கா. அந்த மவளை காலேஜ் படிக்க வைக்கிறேன்னு ஒரே ஊரே பீத்து. இப்ப என்ன ஆச்சுன்னா, அவன் மாவ யாரையோ காதலிச்சிருக்க மாட்டேக்கு. எங்கேயோ காலேஜ் லீவ் போட்டு வெளியே போயிட்டு அந்த பையன் கூட எப்படியோ இருந்துட்டாக்கா. அந்த பையன் தப்பிச்சு போயிட்டா விட்டு விட்டு. இப்ப இவளோட நிலைமை என்ன தெரியுமா? வயிற்றுல நாலு மாசமாக்கா. அப்படிதாக்கா வேணும் தப்பு பண்ணா தண்டனை.
என்னடி சொல்ற?
ஏக்கா, நான் நிஜம் தான் சொல்றேன், நான் என்ன கதை விட்றேனா? ஐயோ ஏய் ஏக்கா, ஏய் தண்ணி புடிச்சிட்டு போட்டி, ஏய் குடத்தையாவது எடுத்துட்டு போட்டி. ஐயோ, என்னாச்சு இவளுக்கு? எப்படியோ போட்டேன், நமக்கு என்ன?
அண்ணி அண்ணி பேசுங்க அண்ணி. அண்ணி அண்ணி என்னை திட்டுங்க அண்ணி, அடிங்க அண்ணி, பேசாம மட்டும் இருக்காதீங்க அண்ணி. தயவு செஞ்சு பேசுங்க அண்ணி. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அண்ணி. என்னை ஏதாவது திட்டுங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. அமைதியா இருக்காதீங்க அண்ணி.
என்னங்க வந்துட்டீங்களா? காஃபி குடிக்கிறீங்களாங்க?
டயர்டா இருக்கு, காஃபி குடிச்சா நல்லா தான் இருக்கும். நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்து காஃபி குடிச்சுக்கிறேன். சிவா, என்னடா அண்ணி பின்னாடியே அலையிற? இல்லைண்ணா, காஃபி குடிக்கலாம் போல இருந்துச்சு, அதான் அண்ணி கிட்ட கேட்டேன்னா. சரி ஆண்டாள், தம்பிக்கு காஃபி கொடுத்துட்டு ரூம் போமா, என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போ.
ம் சரிங்க.
அண்ணி.
என்ன கொழுந்தனார், உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
அண்ணி உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் அண்ணி.
ஐயோ கொழுந்தனார் எந்திரிங்க, தயவு செஞ்சு எந்திரிங்கன்னு சொல்றேன்ல, எதுக்கு இப்ப கால் எல்லாம் விழுகிறீங்க?
இல்லை அண்ணி, என்னை நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எழுந்திருப்பேன். ப்ளீஸ் அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி.
ஐயோ கொழுந்தனார், அத்தை வர போறாங்க, எந்திரிங்க. சரி மன்னிச்சுட்டு எழுந்திரிங்க.
அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நான் பண்ணது பெரிய தப்பு தான் அண்ணி. நேற்று வரைக்குமே எனக்கு எதுவுமே தெரியாது அண்ணி, நான் பண்ணது தப்புன்னு.
என்ன கொழுந்தனார், நான் உங்களை ஒரு புள்ள மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க போயிட்டு ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே. ஆ, பொண்ணு கூட பழகிறது தப்பு இல்லை, அந்த பொண்ணை காதலிக்கலாம் எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அந்த பொண்ணை பெற்ற அம்மா உங்க கையில பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் அது அவங்களோட பொண்ணு தானே. நீங்க எப்படி அந்த உரிமையை எடுத்துக்கலாம் சொல்லுங்க? நீங்க லவ் பண்ணீங்க, அந்த உரிமையில பண்ணீங்கன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் நான் கேட்க விரும்பல. ஆனா கோயில்ல ஏன் அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசல, எதுக்கு அழுதுகிட்டு இருந்தா, அதுக்கான சரியான பதிலை என்கிட்ட சொல்லுங்க.
அண்ணி அது வந்து அண்ணி, நானும் மற்றவங்க மாதிரி அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அவளை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன் அண்ணி. சத்தியமாக எனக்கு தெரியல அண்ணி. நான் ஒருவேளை அம்மா அப்பாவை நினச்சி பயத்தில் அந்த பிள்ளைய அவாய்ட் பண்ணனா என்னன்னு எனக்கு தெரியல அண்ணி. ஆனால் வீட்டுக்கு வந்தோடனேயுமே நீங்கள்லாம் சொன்னீங்கல்ல பெண் பாவம் பொல்லாதுன்னு, அப்போவே நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அண்ணி. ஜெனி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான்னு என்னால் உணர முடியுது. அதனால தான் நீ நான் எனக்கு கோயிலில் பார்த்துட்டு கூட என்னை அவாய்ட் பண்ணிட்டு போனான்.
சரிங்க குழந்தனார், கோயிலுக்கு ஜெனி யதார்த்தமாக தான் வந்தா, சரியா மனசு கஷ்டமா இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஜெனியை தனியாக ஒரு இடத்துல மீட் பண்ணி மன்னிப்பு கேளுங்க. அப்போ தான் அவன் மனசு சாந்தமாகும். அவன் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும் ஒரு பொண்ணை என்னால் உணர முடியுது.
இல்லை அண்ணி, ஜெனி நான் கூப்பிட்டு வருவாளா என்னன்னு தெரியல அண்ணி. அந்த அளவுக்கு நான் அவளை அவாய்ட் பண்ணிட்டேன். அவளும் ரொம்ப கோவமாக பேசிட்டு போனா அண்ணி. கோயிலில் முகம் கொடுத்து கூட என் கூட பேசல.
குழந்தனாரே, நீங்கள் நேரடியாக இப்போ உரையாட வேணாம் சரிங்களா? நீங்கள் போயிட்டு உங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக ஜெனியை தனியாக கூட்டிகிட்டு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்க சரிங்களா? மன்னிப்பு கேட்டால் தான் இது வந்து ஒரு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும்னு எனக்கு தோணுது. இது ரொம்ப பெரிய தப்பு குழந்தனாரு, பெண் பாவம் பொல்லாதது தான்.
கண்டிப்பாக நான் பேசுகிறேன் அண்ணி. என் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட சொல்லி ஜெனியை கூப்பிட்டு வர சொல்லி நான் பேசுகிறேன் அண்ணி. அண்ணி நீங்களும் வரீங்களா அண்ணி?
இல்லை குழந்தனார், அந்த இடத்துக்கு நான் வரக்கூடாது. நான் வந்தேன் அப்படின்னா எல்லாரோட சப்போர்ட்டில் தான் சிவா இந்த மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு ஜெனிக்கு நினைக்க தோணும். அது மட்டும் இல்லை, இது உங்கள் ரெண்டு பேர்த்து பர்சனலு, நீங்கள் தான் டீல் பண்ணணும், புரியுதா? நீங்கள் இப்போ போகிறது தான் சரியாக இருக்கும்.
சரிங்க அண்ணி, நான் இப்போவே போயிட்டு நான் பேசுகிறேன் அண்ணி.
சரி போயிட்டு வாங்க. காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா?
இல்லை நீ வேண்டாம் அண்ணி.
ஜெனி ரொம்ப பாவம்.
அண்ட் ஆல் சீக்கிரம் வாமா.
ஆ இது வந்துட்டேங்க.
ஆயிரம் இருந்தாலும் சிவா அழுததை என்னால் தாங்கவும் முடியல, பார்க்கவும் முடியல. என்ன இருந்தாலும் அவன் தப்பு பண்ணியிருக்கான், நம்ம தண்டனை கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா தப்புன்றது அவனுக்கு உணராமையே போயிடுவான். பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கும் போது தேவையில்லாம ஒருத்தர் ஒருத்தர் அழுக வைக்கும் போது உடனே நம்ம போய் பேசிடக்கூடாது. அப்படி பேசிட்டா காதலோட வழி என்னன்னு அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இப்படியே தான் அழுதுகிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் அழுதாலும் சரி சிவா கிட்ட ஈஸியாக போயிட்டு பேசிடக்கூடாது. அப்படி பேசிட்டோம் அப்படின்னா மீண்டும் அவன் இந்த தப்பை பண்ணுவான். இந்த தப்பு அவன் பண்ணக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். சிவா, இப்போ கூட உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவா. நீ என்கிட்ட தப்பு பண்ண, என்னை யூஸ் பண்ணிக்கிட்ட, அதுக்காகலாம் நான் வருத்தப்படலை சிவா. நீ என்னை லவ் பண்ண, நான் உன்னை லவ் பண்ண, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் பண்ணணும். உனக்கு அதுக்கான உரிமையும் இருக்கு. நான் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருக்கேன், அதனால அதை நினைச்சி நான் வருத்தப்படக்கூடாது. அது முட்டாள்தனம். ஆனா அதுக்காக நீ என்ன ஒரேடியாக விட்டுட்டு போற மாதிரி அவாய்ட் பண்ண பாரு, அதுதான் என்னால் தாங்க முடியல. அதுக்காக தான் இப்போ நான் உன் கூட பேசாம இருக்கேன். கடவுளே, தயவு செஞ்சு அவன் ஃபோன் பண்ணா நான் அட்டன் பண்ணக்கூடாது. அந்த ஒரு இதை மட்டும் பார்த்துக்கோங்க. என் மனசுக்கு தைரியத்தை கொடுங்க. அவசரப்பட்டு நான் ஃபோன் பண்ணி எடுத்து பேசி சமாதானம் ஆயிடக்கூடாது. ப்ளீஸ் ப்ளீஸ் கடவுளே.